இத்தனை மணிக்கு முதல்ல வந்து மறுமாடு வந்து கண்டிஷன் போடுங்க, அப்பதான் நடத்த முடியும்.
மாடுகார.
மாடு வருவாங்கண்ணே, மாடு வருவாங்கண்ணே.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் இருமதி காளிமுனி துணையோடு விளங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளிராஜா காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்கு எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி நினைவாக கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்கும்
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்த போற்றா, நெஞ்சில் துளியும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
புண்ணிய பூமியாம் அம்மன் பனையூர் மஞ்சக்குள மண்ணிலே காலையும் சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட,
காலையும் சிறந்த காலை, காது வெறிக்க,
கண்கள் உரைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்குரைக்க,
புகழரித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம்
இருமதி காளிமுனி துணையோடு விளங்காட்டு கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டி எம்மாள் அவரது வெள்ளி ராஜா காலை மிக துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் நாடு மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக வல்லவர்கள் ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி நினைவாக கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே உங்கள் கண்ணுக்கெல்லாம் ஆக்க மருந்தா. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அண்ணா, இந்த பெண்களுக்கு பின்னாடி நிக்கிற ஆண்கள் எல்லாரும் ஆண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல போய் நிப்பீங்களாம்னே கிராமத்தார் சொல்ல சொல்றாங்கண்ணே.
பெண்களுக்கு பின்னால் நிற்கிறவங்களும் தயவு செய்து வந்துருங்க. அது பெண்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம். அந்த பக்கம் உங்களுக்கு என்ன வேலை? இந்த பக்கம் வந்துருங்க. இந்த நிக்கிறவங்களும் உட்கார்ந்தாங்கன்னா பின்னால் நின்று பாக்குறவங்க பாத்துக்கிட்டு இருக்கலாம். எதுக்கு இப்படி நிக்கிறீங்க? எல்லாருமே உட்கார்ந்து பார்க்க வேண்டியதானே. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்திலே பல ஊர்களிலே சிறந்த காளைகளையும் சிறந்த வீரர்களையும் தேர்வு செய்யப்பட்டு சிறப்பான முறையிலே வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் பி கொடிக்குளம் அன்பு அண்ணன் MRP Prabha அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 வீரர்களா,
இந்த வடமாடு நிகழ்வை எங்களோடு இணைந்து சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற கொடிக்குளத்தைச் சேர்ந்த எனது அன்பு மருமகன் MRP Prabha அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா
பலவிழி ஓட்டமா
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டுப்படுத்தினா ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தாமா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளோ வேட்டி உதைக்க,
கம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோ நெஞ்சம் மதுர வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க, குமரி கண்டம் நடு நடுங்க,
குற்றால அருவியில் சிலு சிலுக்க,
உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க, தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இருமதி காளி முனியாண்டி துணையோடு விளங்காட்டு கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டி அம்மாள் அவரது வெள்ளி ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
என் நேரமும் அன்ன கிளியை கையில் ஏந்தியவர் நித்தம் ஆடி கொண்டிருக்கின்றார். மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக கூலிபட்டி ஊமை வந்த கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வெட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கடுத்தபடியாக கள்ளர் வலசை சமயன் ராக்காட்சி அம்மன் துணையோடு NRS Muniyandi தேவர் அவரது கொம்பன் காளை.
அந்த காலை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம்
புளியங்குடி பட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் டீம் உள்ளாண்டாங்கனே. மாடு வாடி வாசல் வச்சுக்கோங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா. காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மாறுபடி செல்லும் ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் பார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
நல்ல ஜோர சிறு கதிரை வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தாமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகனே,
வீசும் காற்றில் மேனி அசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு ஏழு வண்ண நிறத்தை சூட்டிய விட்ட கயிறு மண்ணை பின்தொடரா.
விதைத்த நடுக்கல்ல முன் நாட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
கால எர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைதைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு தாடி இளம் குத்தி மந்துவும் தெய்வ அருள்வாக்கு தியத்தீரா காளையா இல்லை காளை எர்களா என பொறுத்திருந்த வார்வா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
இருமதி காளிமுனி துணையோடு விளங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக
பாண்டியம்மாள் அவர்கள் வெள்ளி ராஜா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை
எஸ் ராமகிருஷ்ணன் பனையூர் PT Murugan சார்பாக சிவகங்கை மாவட்டம் இருமதி காளிமுனி துணையோடு விளங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக
பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம்.
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்தீரா.
மதுரை மாவட்டம் மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக கூலிபட்டி ஊமை மந்தைக்கருப்பசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 வீரர்களா? சீட்டியடிங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
இதற்கடுத்தபடியாக கள்ளர் வலசை சமயன் ராக்கச்சி அம்மன் துணையோடு SNR Muniyandi Thevar Kamban காளை.
அந்த காளை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் புளியங்குடி பட்டி பொன்னலையம்மன் குழு வீரர்கள்.
அண்ணே புளியங்குடிப்பட்டி டீம் உள்ள வந்துட்டாங்கண்ணே. மாடு வாடிவாசல் வச்சுக்கோங்கண்ணே.
கல்லர் வலசை முனியாண்டி தேவர் கொம்பன் காலை வாடு ஒண்ணு வச்சுக்கோங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா எந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான்தெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்கா
அம்மன் பனையூர் மண்ணுதான் எங்க ஊரு.
வீரகாளி அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
விரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிழ் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
எவ்வளவு வேணா காலுக்குள்ள முட்டிக்கலாம், எம்டி முட்டி முடியக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
இல்லை 9 வீரர்களா,
வாழ ஒரு ஆள் பிடிச்சிட்டு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
இல்லை 9 வீரர்களா,
எங்க ஜோரா சீட்டில் கைதட்டில் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடோ,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தாமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தாமா?
யார் என்று பொறுத்திருந்த பார்வம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் எஸ் ராமச்சந்திரன் பனையூர் PT Murugan Raghunathapuram சார்பாக
சிவகங்கை மாவட்டம் இருமதி காளிமுனை துணையோடு விலங்காட்டு கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டி அம்மாள் அவர்களது வெள்ளி ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டு லாஸ்ட் பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, எங்களின் கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
இதற்கடுத்தபடியாக கள்ளர் வலசை சமயன் ராக்காட்சி அம்மன் துணையோடு SNR Muniyandi தேவர் அவரது கொம்பன் காளை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி பொன்னழகமின் குழு வீரர்கள்.
வருகின்ற மாட்டிற்கு மாலை காளையா காளையா காளையா.
காலை எருகலா, காலை எருகலா, மாட்ட விட்டுருங்க.
18 நிமிடம் 41 நிமிடம் வினாடி. சிறப்பான ஒரு சுற்று. இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர் அல்ல.
வரிக்கிட்டுப்பா மாடு பிடிக்கிற வீரருக்கு.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்ற இந்த வடம.